இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு தொடர் தான் எதிர்நீச்சல் 2. இந்த தொடரோட முதல் பாகம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து இப்போ ரெண்டாம் பாகத்தை வெற்றிகரமாக ஒளிபரப்பு செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக சன் டிவி டிஆர்பியில் முக்கிய பங்கு வகிக்கிறது எதிர்நீச்சல் தொடர் தான். இந்த சூழல்ல இந்த தொடர்ல இருந்து முக்கியமான கதாபாத்திரமான ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை கனிகா வெளியேறாங்க. வெள்ளித்திரையில ரொம்பவே பிரபலமான நடிகை தான் கனிகா. இவங்க முதல் சீசன்ல மாரிமுத்து நடித்த ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தோட மனைவியா நடிச்சிருந்தாங்க. எதிர்பாராத விதமா மாரடைப்பு காரணமா மாரிமுத்து இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரத்துல வேல ராமமூர்த்தி நடிச்சிட்டு வராரு. இப்போ எதிர்நீச்சல் தொடர் விறுவிறுப்பா நடந்துகிட்டு வருது. இதுல ஈஸ்வரி கழுத்தை நெரிச்சு கீழே தள்ளி இருக்காரு குணசேகரன். இதனால பலத்த காயமோட ஈஸ்வரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுயநினைவு இல்லாததால கோமா நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த தொடர்ல இருந்து கனிகா விலகிட்டாங்களா? இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகல. ஆகையால கோமா ஸ்டேஜிலேயே வச்சு அவங்கள காமிக்காமையே இயக்குனர் தொடர இருக்காரா அப்படின்றது தெரியல. இல்ல அவங்க இறந்துட்டதா சொல்லி ஈஸ்வரியோட கதாபாத்திரத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்கு. இத்தனை வருஷங்களா பயணிச்ச கனிகா இந்த தொடரை விட்டு வெளியேறி இருக்கிறது அவங்களோட ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.